அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க யாராக இருந்தாலும் அவங்க கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் நம்ம முறையாக ரிப்ளை பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ரெண்டு மாதங்களாகவே அதிகமான கேட்கக்கூடிய கேள்வி கமெண்ட்லேயும் இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த TANMAWS, அதாவது municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் இந்த ஏஇஜேஇ எக்ஸாமு கால்ஃபர் செய்யப்பட்ட உடனே எல்லாருமே கேட்ட முதல் கேள்வி, ஏன் இந்த எக்ஸாமு TNPSC-யில் கான்டாக்ட் பண்ணலை ஃபஸ்ட்டு? ஸோ நம்ம வந்து அதுக்கு வந்து ரிப்ளை கொடுத்தாச்சு பல வீடியோக்களில். ஸோ இனிமேல் எல்லா எக்ஸாமும் TNPSC-யில் வராமல் இதே மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் எக்ஸாம் வைப்பாங்களா அப்படின்னு. ஸோ அதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள்னால் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய இந்த பிடிஎஃப். இந்த பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா என்னதை பற்றி அப்படின்னா, தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகம், அதாவது TAHDCO அப்படின்னு சொல்லக்கூடிய அதில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளியான ஏஇ சிவில் ஏஇ சிவிலுக்கு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுக்கான இருபத்தாம் ஆண்டில் ஒரு அறிவிப்பு வெளியாச்சு. ரொம்ப பேருக்கு தெரியுமான்னு தெரியாது, நீங்கள் விண்ணப்பித்திருந்தால் தெரியும் உங்களுக்கு. அந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னா வெளியாகி அதை அப்படி என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க, அதை ஃபில்லப் பண்ணவே இல்லை. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் மாதம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த சம்மந்தப்பட்ட யாரெல்லாம் அந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணாங்களோ அவங்களுக்கு அவங்க பே பண்ண அந்த ஃபீஸை வந்து திரும்ப வந்து அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுறாங்க வங்கி வரைவோலையாக. புரிஞ்சுங்களா? ஸோ சரி, இது இதில் என்ன இருக்குது அப்படின்னா அதில் மெயின் பாருங்கள் என்ன போட்டுன்னு கண்டென்ட்டு, TAHDCO-வில் உதவி பொறியாளர் சிவில் காலி பணியிடங்களை தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வாயிலாக நிரப்பிட ஆணை பெறப்பட்டுள்ள நிலையில் உதவி பொறியாளர் சிவில் தேர்வுக்கான அறிவிப்பு இந்த நம்பர் போட்டு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது அன்று வெளியான அந்த அறிவிப்பை ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதனால் தாங்கள் செலுத்திய கட்டணத்தை வங்கி வரவோலையாக தங்களுக்கு இணைத்து அனுப்பப்படுகிறது அப்படின்னு. அப்போ இப்போ என்கிட்ட கமெண்டில் கேட்டிருக்காங்களே, இனிமேல் எல்லா எக்ஸாமுமே ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் அவங்க தான் வைப்பாங்களா அப்படின்னா, TAHDCO வந்து ஏன் அவங்களே எக்ஸாம் வச்சுருக்க கூடாது? யோசித்து பாருங்கள்.
இது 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 மட்டும் இல்லை, நம்ம நேற்று ஒரு ஒரு வீடியோ வெளியிட்டோம் பார்த்தீங்களா, அந்த இபியில் TANGEDCOவில் அதில் உள்ள போஸ்டிங்கும் ஏன் அவங்க அவங்களே ஃபில்லப் பண்ணக்கூடாது, அவங்க ஏன் டிஎன்பிஎஸ்சிட்ட வந்து ஒப்படைக்கணும்? அப்போ எல்லா போஸ்ட்டையுமே வந்து டிஎன்பிஎஸ்சியில் தான் கொடுத்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு இருந்துச்சு. அதில் வந்து நிறைய டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க டிபார்ட்மெண்ட்டில் உள்ள வேக்கண்ட்டை டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணிட்டாங்க, கொடுத்து ஜிஓ வெளியிட்டாங்க. அதில் தான் இந்த AAVIN இருக்குது, டிஎன்இபி இருக்குது, வாட்ரு போர்டு இருக்குது, தென் இந்த மாதிரி TAHDCO இருக்குது. இவங்கெல்லாம் வந்து அவங்கள்ட்ட உள்ள போஸ்ட்டை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த Tamil Nadu municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்டிங்கு அவங்க இன்னும் அவங்களே தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி ஃபில்லப் பண்ணுறாங்க. இன்கேஸ் ஃபியூச்சரில் அதுவும் டிஎன்பிஎஸ்சிக்கு உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். ஸோ அதனால் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ TAHDCO வந்து ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டு, அதே மாதிரி இபி வந்து தனி டிபார்ட்மெண்ட்டு. இதே மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் அவங்கவுங்க அவங்கவுங்களா வந்து கால்ஃபர் செய்யப்பட்ட அந்த போஸ்டிங்க்கு அப்ளை அப்ளை பண்ண ஃபீஸை வந்து ரிட்டன் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ ரிட்டன் பண்ணாமல் அவங்களே எக்ஸாம் வச்சுருந்தாங்கன்னா அப்படி வைக்கலை இல்லை. அப்போ இதை நம்ம நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லா எக்ஸாமும் எல்லா போஸ்டிங்குமே டிஎன்பிஎஸ்சிக்கு போயிடுச்சு. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, அவங்க எக்ஸாம் அங்கே வைக்காமல் அவங்க கட்டின ஃபீஸை திரும்ப ரிட்டன் பண்ணுறாங்க, டிஎன்இபி, TAHDCO இந்த மாதிரி. ஸோ முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனில் உள்ள அந்த வேக்கன்சி முறையாக ப்ராப்பராக எக்ஸாம் வச்சு இன்டர்வியூ வச்சு போஸ்டிங் போட போகிறாங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. டிஎன்பிஎஸ்சியில் வந்து அவங்க தரலை அப்படிங்கும்போது நம்ம அதை பற்றி நம்ம பேச தேவையில்லை. அவங்க இந்த எக்ஸாமை எவ்வளவு குயிக்காக எக்ஸாம் முடித்து எவ்வளவு குயிக்காக போஸ்டிங் போட்டால் நல்லது தானே. ஸோ டிஎன்பிஎஸ்சியில் அவங்களுக்கு பல தேர்வுகள் தேர்வுகள் இருக்குது, முறைகள் இருக்குது. அதை ஒவ்வொன்றா வந்து இது பண்ண விட இவங்க தனியாக காப்பி பண்ணாங்கன்னா உடனே முடிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தனி இது வந்து டிஎன்பிஎஸ்சி மாதிரி இது வந்து ஒரு வேலைவாய்ப்பு வா வேலைவாய்ப்புக்கான ஒரு இது கிடையாது. யார் இந்த முனிசிபல் டிபார்ட்மெண்ட்டு அவங்க ஃபில்லப் பண்ணி அவங்க போஸ்ட்டை ஃபில்லப் பண்ணி ஆகணும், அவங்க உடனே முடிக்கணும், அடுத்தடுத்த வேலைகளில் போகணும். இந்த முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு அந்த எக்ஸாம் கால்ஃபர் வர்றதுக்கு முன்னாலேயே அவங்க வந்து ப்ராப்பராக வந்து கவர்மெண்ட்டில் அப்ரூவ் வாங்கி அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக கொஸ்டின் பேப்பர் தயாரித்து எக்ஸாம் வைக்க போகிறாங்கன்னு பேப்பர்லேயே பப்ளிஷ் பண்ணிட்டாங்க முதலையேவும். நம்ம நம்ம கூட அதை பற்றி வீடியோ போட்டிருந்தோம். அதனால் வந்து டிஎன்பிஎஸ்சியில் இந்த எக்ஸாம் வந்து கொண்டு வரலை ஐயா அப்படின்னா டக்குன்னு முடிவு பண்ணதில்லை. அவங்க ஏற்கனவே முறையாக ப்ராப்பராக அதை ஃபாலோ பண்ணி தான் கவர்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஒரு எக்ஸாமு வந்து அனௌன்ஸ் பண்ணுறது பண்ணுறதுக்கு முன்னால் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வாரியாக இந்த முனிசிபல் டிபார்ட்மெண்ட்டில் எவ்வளவு வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு லிஸ்ட் எடுத்து அதை எவ்வளவு ஃபில்லப் பண்ணலாம் அப்படின்னு வந்து அவங்க அதையும் அவங்க கால்குலேட் பண்ணி அந்த இதுக்கு என்ன சிலபஸ் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி TNPSC-யில் உள்ள அந்த நடைமுறையை ஃபாலோ பண்ணி அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக வினாத்தாள் எடுத்து அவங்க மூலமாக இந்த போஸ்டிங்கை வந்து ஃபில்லப் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி ஏற்கனவே நாளிதழ்களில் சொல்லிட்டாங்க. அதுக்குன்னு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி அந்த கமிட்டிக்கு யாரெல்லாம் ஹெட்டாக போட்டிருக்காங்க முதற்கொண்டு நம்ம வெளிவந்த பேப்பர் ஆர்டிக்கல் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்க்லாம் நம்ம கீழே கொடுத்துருக்கோம். அப்போ நிறையா பேர் என்கிட்ட என்ன என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஏன் இதை TNPSC-யில் வைக்கலை? அப்போ எல்லாம் என்ன எல்லாம் எல்லாருமே என்ன திங்க் பண்ணுறாங்க அப்படின்னா, அப்போ வந்து இவங்க வந்து இபி, TAHDCO, வந்து ஹவுசிங் போர்டு இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்லாம் TNPSC-யில் எக்ஸாம் வைக்கும்போது இவங்க மட்டும் தனியாக ஏன் வைக்கிறாங்க? அப்போ வந்து இவங்க வந்து தனியாக செயல்படுறாங்கன்னா அப்படிலாம் இல்லை. அவங்க ஆரம்பத்துலேருந்தே முறையாக ஒவ்வொரு அப்டேட்டாக நியூஸ் பேப்பர்லேயும் சரி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி ப்ராப்பராக தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னு நம்ம சொல்கிறது தான் இந்த பதிவு. இவங்க இவங்க கால்ஃபர் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க கால்ஃபர் பண்ணலை அப்படிங்கிறதுக்கு தான் இந்த TAHDCO வந்து கட்டின ஃபீஸ் திரும்ப வந்து ரிட்டர்ன் பண்ணுறாங்க. சரி, இந்த போஸ்ட்டு ஃபில்லப் ஆயிடுச்சா அப்படின்னா இந்த ஏஇ போஸ்ட்டு வந்து இந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளியான இந்த ஏஇ போஸ்ட் பார்த்திங்கன்னா மொத்தம் பத்தே பத்து போஸ்ட்டு தான். அந்த பத்து போஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ TNPSC-யில் வந்து இப்போ நடந்து முடிந்த அந்த ஏஇ போஸ்ட்டில் தாட்கோவுடைய போஸ்ட்டும் அதில் ஆடாயிருக்கு. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. ஸோ இதுதான் அந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளியான தாட்கோவுடைய வேலைவாய்ப்பு அறிவிக்கை. அதில் பாருங்கள் போட்டிருப்பாங்க பத்தே பத்து vacancy, A E civil TAHDCO engineering service. இந்த எக்ஸாமுக்கு கட்டின ஃபீஸ் தான் எவ்வளவு? எண்ணூறு ரூபா. இது வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு கம்யூனிட்டியாக வந்து பிரிச்சிருப்பாங்க. இதெல்லாம் நமக்கு பழசு, நம்ம தேவையில்லை. நம்ம பார்க்க வேண்டிய இது மட்டும் நமக்கு மெயின். ஸோ இந்த வேலைக்கு அப்ளை பண்ணது தான் இப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. சரி, இந்த போஸ்டிங் ஃபில்லப் ஆகிடுச்சா அப்படின்னா அவங்க சொன்ன மாதிரி TNPSC-யில் இந்த போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ணிட்டாங்க. நீங்கள் அதை பார்க்கலாம். இது உங்களுக்கு தெரியும், கடந்த லா இப்போ லாஸ்ட்டாக முடிஞ்ச ஏஇ எக்ஸாமுடைய TNPSC அறிவிக்கை. அதில் பார்த்தீங்க அப்படின்னா தெளிவாக கொடுத்துருப்பாங்க நம்மளுடைய தாட்கோவுடைய போஸ்ட்டை. இதாக இருக்குது பாருங்கள், A E civil Tamil Nadu Adi Dravidar housing and development corporation limited twenty five post.
ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ டிஎன்பிஎஸ்சியில் உள்ளே கொண்டு வந்துட்டாங்க இந்த வேக்கண்ட்டு. ஸோ அதே மாதிரி நம்ம ஆவினில் உள்ள போஸ்ட்டு, நம்மளுடைய டுவாட் போர்டில் உள்ள போஸ்ட்டு, பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் உள்ள post, urban habitat development board அதில் உள்ள போஸ்ட்டு, டிஎன்இபியில் உள்ள போஸ்ட்டு, இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இபியில் இப்போ இப்போ கடந்த ஏஇயில் கேட்டது ஒன்லி ஷார்ட்ஃபால் வேக்கன்சி மட்டும்தான் கேட்டிருக்காங்க. இதுவே பொதுவான A E civil, A E mechanical, A E எலக்ட்ரிக்கல்னா அது மிகப்பெரிய ஒரு பல்க் வேக்கன்சியாக வரும். நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம்ல, நேற்று நான் போட்ட வீடியோ. அதனால் டிஎன்பிஎஸ்சி மூலமாக தான் இனி எல்லா போஸ்டிங்கும் வரப்போகுது. அதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் வர வேணாம். முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் அவங்க ஏற்கனவே முறையாக வந்து அவங்க வந்து ஒவ்வொரு நடவடிக்கையாக வந்து இன்ஃபார்ம் பண்ணி தான் பண்ணாங்க. அதனால் அவங்க டிஎன்பிஎஸ்சியில் கேட்காதனால நீ யாரும் இது பண்ண தேவையில்லை. ரியாலிட்டி என்ன அப்படின்னா இனி இனி வருங்காலங்களில் இந்த இந்த போஸ்டிங் கூட டிஎன்பிஎஸ்சிலே கூட ஃபில்லப் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை முடிவு பண்ண வேண்டியது அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி தான். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஸோ கமெண்ட்டில் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்மளுடைய ஆன்சர் இதுதான். எல்லா போஸ்டிங்கும் டிஎன்பிஎஸ்சியில் மட்டும்தான் ஃபில்லப் பண்ணப்படும். முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் தனியாக கால்ஃபர் பண்ணனால எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அவங்க திரும்ப அவங்களாம் எக்ஸாம் கால்ஃபர் பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் அவங்க வீட்டில் உள்ள போஸ்டிங்கை டிஎன்பிஎஸ்சிட்ட வந்து ஃபில்லப் பண்ண கொடுத்துட்டாங்க. அதுக்கு அதுக்கு உதாரணம் தான் இந்த TAHDCO வுடைய அறிவிக்கையாகட்டும், இந்த இபியோட அறிவிக்கையாகட்டும், ஆவினில் உள்ள அறிவிக்கை, இந்த நான் இந்த மூணு டிபார்ட்மெண்ட்டுடைய ஜிஓவையும் நம்ம கொடுத்துருக்கோம் வீடியோவில். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள். Thank you.